நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல Canara Bank மாபெரும் கடன் சலுகைக்கான மேளாவை அறிவிச்சிருக்காங்க. அதை பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் எங்க கிட்ட இருந்து வரக்கூடிய அனைத்து பயனுள்ள தகவல்களும் உங்களுக்கு கரெக்ட் டைம்க்கு ரீச் ஆகும். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ இந்த கொரோனா ஊரடங்கு காலத்தில் வந்து பாத்தீங்கன்னா பல வங்கிகள் பல்வேறு திட்டங்கள் சலுகைகளை அறிவிச்சுக்கிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. அந்த வகையில் தற்போது Canara Bank சார்பில் மாபெரும் வீட்டு கடன் மற்றும் வாகன கடனுக்கான மேளா நடக்குது. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆறு புள்ளி ஒன்பது சதவீத வட்டியில வீட்டு கடன் வந்து கொடுக்க போறாங்க. அதாவது ஒரு லட்சம் ரூபா நீங்க கடன் வாங்குறீங்க அப்படின்னா அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபா வந்து இஎம்ஐ பே பண்ற மாதிரி இருக்கும். ஸோ வீடு கட்டலாம், வீடு வாங்குறதுக்கு அல்லது வீடு ஆல்ரெடி இருக்கிற வீடை வந்து புதுப்பிக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து இந்த வட்டியில கடன் வந்து கொடுக்க போறாங்க. இதுல வந்து மேலும் ஒரு சிறப்பு சலுகை என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அறுபத்தி ஐந்து வயது வரை கடன் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அண்ட் வந்து எழுபத்தி ஐந்து வயது வரை கடனை திரும்பி செலுத்துறதுக்கு வசதி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏன்னா நார்மலா சில பேங்க்ல இந்த ஏஜ் லிமிட்லாம் இருக்கும், அப்பர் ஏஜ் லிமிட்லாம் இருக்கும். இந்த வயசுக்கு மேல போயிட்டா கடன் கொடுக்க மாட்டாங்க. பட் இவங்க வந்துட்டு அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு கடன் வந்து கொடுக்குறாங்க. எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் அந்த இஎம்ஐ செலுத்துற அந்த டைம் வந்து எழுபத்தஞ்சு வயசு வரைக்குமே அவங்க வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா பெனிஃபிட். அண்ட் இதே போல ஏழு புள்ளி மூணு சதவீத வட்டியில வாகன கடன் பெறலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நீங்க வாங்க போற வாகனத்தினுடைய மதிப்புல தொண்ணூறு சதவீதம் வரை கடன் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. இது வந்து எங்கெங்க இந்த மேளா நடக்குது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் அன்னூர் சாலையில் அமைந்துள்ள கிளை, கோவில்பாளையம் கிளை, கருமத்தம்பட்டி சோமனூரில் இருக்கக்கூடிய கிளை, பொள்ளாச்சி காந்தி சிலை அருகில் இருக்கக்கூடிய கிளை, இது போன்ற பல இடங்கள்ல இந்த கடன் மேளா நடக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் விவரங்களுக்கு மேற்கண்ட வங்கிகளுக்கு நீங்க வந்து ஃபோன் பண்ணியும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சில நம்பர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நம்பர் வந்து பாத்தீங்கன்னா nine four four two two zero three five five nine, eight eight seven zero four seven double one five nine, double nine four two nine double two eight three seven, nine triple four seven one nine three seven nine அப்படின்ற நம்பர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். அல்லது நீங்கள் அந்த பேங்க்குடைய வங்கி கிளை இருக்கும் இல்லையா, நீங்கள் எந்த பேங்க்ல அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அந்த பிரான்ச்சுக்கு போயிட்டு கூட நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல பயனுள்ள தகவல்கள் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.